என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு கொண்டாட்டம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மத்தேயு முதல் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல் 25ஆம் வசனம் முடிய. கொண்டாட்டம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு முதல் அதிகாரம் 21வது வசனம். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் இயேசு பிறந்து உலக வரலாற்றை இரண்டாக பிளந்து விட்டார். அவர் தன் பெயருக்கேற்றபடி நம் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து நம்மை ரட்சித்து விட்டார். இதுதான் கிறிஸ்துமஸ் சந்தோஷம். இந்த சந்தோஷத்தின் மாற்றுருவங்களாக அல்லது எதிரொலியாக குளிருக்குள் நடுங்கிக் கொண்டே ஆலயம் போகிறோம். இந்த ஆண்டின் ஆடை நாகரிகம் எது என்று தெரிந்து அதற்கேற்றபடி அழகான ஆடை வாங்கி அணிந்து கொள்கிறோம். வீடுகளையும் ஆலயங்களையும் வண்ண விளக்குகளால் அலங்கரித்து ஒளிமயமாக்கி விடுகிறோம். பாவங்கள் போக்கவே, சாபங்கள் தீர்க்கவே கிறிஸ்து இயேசு வந்தாரையா என்று தாளமடித்து பாடி வீடு வீடாய் போய் வாழ்த்தி வருகிறோம். வான்கோழி கிடைக்கவில்லை என்றாலும் சாதா கோழி பிரியாணியே சாப்பிட்டு மகிழ்கிறோம். நன்று நன்று. இவையெல்லாம் நம் பாரம்பரிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் விளைவுகளாக மட்டும் இல்லாமல் நம் ரட்சிப்பின் எதிரொலியாகவும் இருந்தால் மிக்க நன்று. ஏனெனில் தேவன் நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தாரே. அந்த அன்பு மகிழ்ந்து களி கூற வேண்டிய அன்பு. அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடுகளாக நம் கொண்டாட்டங்கள் யாவும் இருக்குமானால் மட்டுமே நல்லது. மற்றபடி வெற்று கொண்டாட்டங்களாக இருக்குமாயின் நம்மை போல் பரிதபிக்கப்படத்தக்கவர்கள் வேறு யாரும் இல்லை. அப்படி இல்லாமல் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் தரும் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளும் போது தேவனே கிறிஸ்துமஸை விமரிசையாக கொண்டாட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். ஏனெனில் இளைய குமாரன் மனம் திரும்பி தகப்பனிடம் வந்தபோது தகப்பன் அதை எப்படி கொண்டாடுகிறான் பாருங்கள்.
உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து உடுத்தும்படி கூறுகிறான். கைக்கு மோதிரமும் கால்களுக்கு பாதரட்சையும் போடும்படி கூறுகிறான். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடிக்கும்படி கூறுகிறான். நாம் புசித்து சந்தோஷமாயிருப்போம் என்கிறான். இது இயேசு சுவாமி சொன்ன கதைதானே. மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவது சந்தோஷத்திற்குரியது என்றுதானே கூறுகிறார். மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். லூக்கா 15வது அதிகாரம் 7வது வசனம். நாம் மனம் திரும்பினால் கிறிஸ்துமஸை வெகு சிறப்பாக கொண்டாடலாம். நாம் மனம் திரும்பினால் கிறிஸ்துமஸை வெகு சிறப்பாக கொண்டாடலாம். மேசியா பிறந்தாச்சு, கிறிஸ்துமஸும் வந்தாச்சு, ஊரெல்லாம் கொண்டாட்டம்தான். கவலைகள் எல்லாமே காற்றோடு போயாச்சு, என்னாலும் சந்தோஷந்தான். மேசியா பிறந்தாச்சு, கிறிஸ்துமஸும் வந்தாச்சு, ஊரெல்லாம் கொண்டாட்டம்தான். கவலைகள் எல்லாமே காற்றோடு போயாச்சு, என்னாலும் சந்தோஷந்தான். போடு தாளம் போடு, ஆடு ஆட்டமாடு, ஆண்டவர் நமக்காய் பிறந்தார் என்று, ஆண்டவர் நமக்காய் பிறந்தார் என்று. பாவம் போயே போச்சு, சாபம் நீங்கி போச்சு. இயேசு சாமி பிறந்ததாலே, இயேசு சாமி பிறந்ததாலே, மேசியா பிறந்தாச்சு, கிறிஸ்துமஸும் வந்தாச்சு, ஊரெல்லாம் கொண்டாட்டந்தான். கவலைகள் எல்லாமே காற்றோடு போயாச்சு, என்னாலும் சந்தோஷந்தான். ஜெபம். பிதாவே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் என்னை ரட்சிப்பதற்காகவே இயேசு பிறந்தார் என்ற நற்செய்தியை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறேன். நீர் என்னையும் என் சந்தோஷத்தையும் ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.